வணக்கம். கருளியின் இரவு நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். நாடளாவிய ரீதியில் ஏற்பட்ட மின்தடைக்கு குரங்கே காரணம், அமைச்சர் வெளியிட்ட தகவல். பிப்ரவரி மாதத்திற்கான எரிபொருள் விலை தொடர்பில் புதிய அறிவிப்பு. வெளியான மகிழ்ச்சி தகவல், குறைக்கப்படவுள்ள அத்தியாவசிய பொருட்களின் விலை. திடீர் மின் தடையால் கிளிநொச்சி வைத்தியசாலை சேவைகள் பாதிப்பு. வேகமாக அதிகரிக்கும் தேங்காயின் விலை, எடுக்கப்படும் நடவடிக்கை. வெளிநாடு செல்லவுள்ள இலங்கையர்களுக்கு ஏற்பட்டுள்ள சிக்கல். இனி ஆன்லைனில் போக்குவரத்து கட்டணம், வெளியான அறிவிப்பு. ஐக்கிய அரபு ராச்சியம் செல்கின்றார் ஜனாதிபதி அனுர. மின் தடையால் பாரிய சிக்கல்களுக்குள்ளாகிய பொது போக்குவரத்து. பாணந்துறை உப மின் நிலையத்தின் மின் கட்டமைப்பில் குரங்கொன்று மோதியதன் காரணமாக நாடளாவிய ரீதியில் மின்தடை ஏற்பட்டுள்ளதாக வலுசக்தி அமைச்சர் குமார் ஜெயக்கொடி தெரிவித்துள்ளார். இந்த சம்பவம் மின் விநியோகத்தை பாதித்ததால் மின்சார விநியோகத்தில் பெரும் பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாக அமைச்சர் கூறியுள்ளார். எவ்வாறாயினும் அமைச்சரின் கூற்றை வலுசக்தி அமைச்சு உறுதிப்படுத்தவில்லை. மறுசீரமைப்பு முயற்சிகள் தொடர்ந்தும் நடைபெற்று வரும் நிலையில் மின் தடைக்கான உத்தியோகபூர்வ அறிவிப்புகள் வெளியாகவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. பிப்ரவரி மாதத்திற்கான எரிபொருள் விலை திருத்தத்திற்கு நிதி அமைச்சின் ஒப்புதல் இன்னும் கிடைக்கவில்லை என லிட்ரோ நிறுவனம் தெரிவித்துள்ளது. எரிவாயு விலை திருத்தம் தொடர்பான பரிந்துரைகள் இந்த மாதம் முதல் வாரத்தில் நிதி அமைச்சகத்தின் ஒப்புதலுக்காக சமர்ப்பிக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. உலக சந்தை எரிவாயு விலைக்கு ஏற்ப நாட்டின் எரிவாயு விலை மாதந்தோறும் திருத்தப்பட்டு ஒவ்வொரு மாதமும் 4ஆம் தேதி அறிவிக்கப்படுகின்றன. இந்நிலையில் எரிவாயு விலை திருத்தம் தொடர்பான அனைத்து பரிந்துரைகளும் ஏற்கனவே நிதி அமைச்சகத்திற்கு வழங்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சின் ஒப்புதல் இல்லாமல் அதை அறிவிக்க முடியாது என்றும் நிறுவன வட்டாரங்கள் கூறியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு அடுத்த வாரத்துக்குள் எரிவாயு விலை திருத்தம் தொடர்புடைய பரிந்துரைகள் கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுவதாகவும் கூறப்படுகின்றது. இவ்வாறானதொரு பின்னணியில் கடந்த சில மாதங்களாக எரிவாயு விலையில் எந்த மாற்றமும் இல்லை என்பதுடன் உலக சந்தையில் எரிவாயு விலைகள் அதிகரித்த போதிலும் மக்கள் சிரமங்களை எதிர்கொள்ளாத வகையில் எரிவாயு விலையை மாற்றாமல் பராமரிக்க முடிவு செய்ததாக லிட்ரோ நிறுவனம் முந்தைய விலை திருத்தங்களில் சுட்டிக்காட்டியிருந்தது.
நாட்டில் பல அத்தியாவசிய நுகர்வோர் பொருட்களின் விலைகளை குறைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த விடயத்தை லங்க சதோச நிறுவனம் தெரிவித்துள்ளது. இதன் அடிப்படையில் இறக்குமதி செய்யப்பட்ட வெள்ளை சீனியின் விலை 208 ரூபாய் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு நாட்டரிசியின் விலை குறைக்கப்பட்டுள்ளதாகவும் அதன் விலை 219 ரூபாய் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலதிக பொருட்களின் விலைகள் குறைப்பது தொடர்பில் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு இந்த ஆண்டு ஜனவரி மாத இறுதி வாரத்தில் 2024 ஜனவரி மாத இறுதி வாரத்துடன் ஒப்பிடும்போது ஒரு தேங்காயின் சில்லறை விலை 88% அதிகரித்துள்ளதாக ஹெக்டேர் ஹொப்பிஹடவ விவசாய ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி நிறுவனம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாடளாவிய ரீதியில் ஏற்பட்டுள்ள மின் தடையால் கிளிநொச்சி வைத்தியசாலை சேவைகள் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் நோயாளர்கள் பெரும் சிரமங்களை எதிர்கொண்டுள்ளதாக பொதுமக்கள் விசனம் வெளியிட்டுள்ளனர். இதேவேளை மின் பிறப்பாக்கியும் இயங்காத நிலையில் பல்வேறு சிகிச்சை பிரிவுகள் பாதிக்கப்பட்டுள்ளதாக வைத்தியசாலை வட்டாரங்கள் குறிப்பிடுகின்றன. அத்துடன் நோயாளர் விடுதி உள்ளிட்ட சிகிச்சைக்காக தங்க வைக்கப்பட்டுள்ள மக்களும் பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்நிலையில் புதிதாக கொண்டுவரப்பட்ட மின் பிறப்பாக்கியும் பொருத்தப்படாத நிலையில் வைத்தியசாலையின் பல்வேறு சேவைகள் தடைப்பட்டுள்ளன. மேலும் சில மணித்தியாலங்களின் பின் மின்சாரம் வழமைக்கு கொண்டுவரப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. நாட்டில் அண்மைய நாட்களில் தேங்காய் விலை வேகமாக உயர்ந்து வருவதால் மக்கள் கடுமையான நெருக்கடிக்குள்ளாகி வருகின்றனர். இந்நிலையில் தென்னை பயிர்ச்செய்கையை விரிவுபடுத்துவதற்காக ஹப்ருக நிதி முகாமை சபை ஒன்றியம் மறுசீரமைக்கப்படும் என்று தெங்கு பயிர்ச்செய்கை சபை தெரிவித்துள்ளது. இவற்றில் 1 மில்லியன் மரங்கள் வடக்கு தென்னை முக்கோண வலயத்திற்கு அருகில் நடப்படும் என்றும் அதன் தலைவர் வைத்தியர் சுனிமல் ஜெயக்கொடி தெரிவித்துள்ளார். அதன்படி இந்த செயல்முறையின் முதல் திட்டம் கம்பஹா மாவட்டத்தில் எதிர்வரும் 17ஆம் தேதி ஆரம்பிக்கப்பட உள்ளதாக சுனிமல் ஜெயக்கொடி குறிப்பிட்டுள்ளார். ஹப்ருகா கடன் திட்டத்திற்கு இணையாக இந்த ஹப்ருகா நிதி முகாமை சபை ஒன்றியம் மறுசீரமைக்கப்பட்டு எதிர்காலத்தில் செயற்படுத்தப்படும். 2025ஆம் ஆண்டுக்குள் 2.5 மில்லியன் தென்னை மரங்களை பயிரிட தெங்கு பயிர்ச்செய்கை சபை திட்டமிட்டுள்ளது என்று அதன் தலைவர் சுனிமல் ஜெயக்கொடி தெரிவித்துள்ளார். அதன்படி இந்த நாட்களில் ஒரு பெரிய தேங்காய் 200 ரூபாய் முதல் 250 ரூபாய் வரையிலும், ஒரு சிறிய தேங்காய் 170 முதல் 190 வரையிலும் விற்கப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் கடந்த ஆண்டு ஜனவரி மாதத்தின் கடைசி வாரத்துடன் ஒப்பிடும்போது ஒரு தேங்காயின் மொத்த விலை சுமார் 110% அதிகரித்துள்ளதாகவும் நிறுவனம் தெரிவித்துள்ளது.
நாட்டை விட்டு வெளியேறுவதற்கு நிகழ்நிலையில் பூர்த்தி செய்ய வேண்டிய வெளியேறும் அட்டையை இலங்கையர்கள் அணுக முடியாத நிலைமை ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குடிவரவு மற்றும் குடியகழ்வு திணைக்களம் உள்ளூர் மற்றும் வெளிநாட்டு பிரஜைகள் தங்கள் வருகை மற்றும் புறப்பாடு அட்டைகளை அதன் வலைதளத்தின் மூலம் பூர்த்தி செய்வதற்கான வாய்ப்பை வழங்கியிருந்தது. இதன் அடிப்படையில் இலங்கையர்கள் நாட்டை விட்டு வெளியேறுவதற்கான தொடர்புடைய அட்டையை நிரப்பும் போது விண்ணப்பதாரியின் கையடக்க தொலைபேசி இலக்கத்தை உள்ளிட வேண்டும். இதனை அடுத்து அந்த கையடக்க தொலைபேசிக்கு கடவுச்சொல் இலக்கம் அனுப்பப்படும். இருப்பினும் பலர் தங்களது கையடக்க தொலைபேசி இலக்கத்தை உள்ளிட்ட பிறகு OTP இலக்கத்தை பெறவில்லை என தெரிவித்துள்ளனர். இதனால் அட்டையை இலங்கையர்கள் அணுக முடியாத நிலைமை ஏற்பட்டு கடும் சிரமங்களுக்கு உள்ளாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொது போக்குவரத்துக்காக மின்னணு கட்டண முறைமை அறிமுகப்படுத்தப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த விடயத்தை இலங்கை போக்குவரத்து ஆணையம் தெரிவித்துள்ளது. பண பயன்பாட்டை குறைத்து பயணிகளுக்கு வசதியை வழங்குவதற்காக குறித்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அத்தோடு வங்கி அட்டை மூலமாகவும் பணம் செலுத்தலாம் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதன் அடிப்படையில் எதிர்காலத்தில் ஒவ்வொரு பேருந்திற்கும் மின்னணு கட்டண சாதனம் வழங்கப்படும் என்று போக்குவரத்து ஆணையம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. 2025 உலக அரசாங்க உச்சி மாநாட்டில் பங்கேற்பதற்காக ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க நாளை நாட்டிலிருந்து புறப்படுகின்றார். எதிர்வரும் 13ஆம் திகதி வரை ஐக்கிய அரபு ராச்சியத்திற்கு விஜயம் செய்வார் என வெளி விவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. ஐக்கிய அரபு ராச்சியம் ஜனாதிபதியின் அழைப்பின் பேரில் ஜனாதிபதி இந்த விஜயத்தை மேற்கொள்ள உள்ளார். 2025ஆம் ஆண்டு உலக அரசாங்க உச்சி மாநாட்டிலும் ஜனாதிபதி உரையாற்றவுள்ளார். இலங்கைக்கும் ஐக்கிய அரபு ராச்சியத்திற்கும் இடையிலான பல துறைகள் குறித்து ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க இருதரப்பு கலந்துரையாடல்களை நடாத்தவுள்ளதாகவும் வெளி விவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. நாடு முழுவதிலும் ஏற்பட்ட திடீர் மின்தடை காரணமாக தொடருந்து கடவைகளில் சமிஞ்சை அமைப்புகளின் செயற்பாடுகள் பாதிக்கப்பட்டுள்ளன. இதன் காரணமாக ரயில் போக்குவரத்தில் சிறு இடையூறுகள் ஏற்பட்டுள்ளதாக ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. மேலும் ரயில் குறுக்கு வீதிகளின் பாதுகாப்பு கடவைகளை செயற்படுத்துவதிலும் பாதிப்பு ஏற்பட்டுள்ளன. இது தொடர்பாக பொதுமக்கள் மிகவும் எச்சரிக்கையுடன் செயற்படுமாறும் ரயில்வே திணைக்களம் எச்சரிக்கை விடுத்திருந்தது. மேலும் மின்தடை காரணமாக ரயில் நிலையத்தில் அறிவிப்பு வெளியிடுவதில் சிக்கல் ஏற்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. நாடளாவிய ரீதியில் ஏற்பட்ட மின்தடைக்கு குரங்கே காரணம், அமைச்சர் வெளியிட்ட தகவல். பிப்ரவரி மாதத்திற்கான எரிபொருள் விலை தொடர்பில் புதிய அறிவிப்பு. வெளியான மகிழ்ச்சி தகவல், குறைக்கப்படவுள்ள அத்தியாவசிய பொருட்களின் விலை. திடீர் மின் தடையால் கிளிநொச்சி வைத்தியசாலை சேவைகள் பாதிப்பு. வேகமாக அதிகரிக்கும் தேங்காயின் விலை, எடுக்கப்படும் நடவடிக்கை.
வெளிநாடு செல்லவுள்ள இலங்கையர்களுக்கு ஏற்பட்டுள்ள சிக்கல். இனி ஆன்லைனில் போக்குவரத்து கட்டணம் வெளியான அறிவிப்பு. ஐக்கிய அரபு ராச்சியம் செல்கின்றார் ஜனாதிபதி அனுர. மின் தடையால் பாரிய சிக்கல்களுக்குள்ளாகிய பொது போக்குவரத்து.